அனைவருக்கும் வணக்கம். ஒருவர் என்ன படிப்பார்? ஜாதகம் திரையில் வருது. இந்த ஜாதக அமைப்பின்படி மீன லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன் செவ்வாய், குடும்பஸ்தானத்தில் சூரியன், 3இல் புதன், 5இல் கேது, 6இல் சனி, 9இல் சந்திரன், 11இல் ராகு, 12இல் லக்னாதிபதியான குரு. இந்த ஜாதகத்தை அப்படியே பாருங்கள். லக்கணத்தில் செவ்வாய் உச்ச சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் சூரியன் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். பஞ்சமி திதிக்குள் இருக்கும், அதாவது பௌர்ணமி முடிஞ்சு 5 நாட்களுக்குள் இருக்கும் சந்திரனின் அதியோகத்தில் இருக்கிறார். புதன் கல்விக்கு அதிபதியான புதன் சந்திர அதியோகத்தில் சந்திரனுடைய நேர்பார்வையில் இருக்கிறார். லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல கேது அதே பஞ்சமி திதியில் இருக்கும் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறார். 6இல் சனி இந்த லக்கணத்தினுடைய 11, 12 கூடிய லாபஸ்தானத்துக்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானம் பரதேசவாசம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவத்தினுடைய அதிபதியான சனி லக்னாதிபதியினுடைய நேர்பார்வையில் சுபத்துவமாக இருக்கிறார். அப்போது 10, 10, 11, 11 12ஆம் அதிபதி லக்னாதிபதியுடைய பார்வையில் இருக்க உபஜயஸ்தானமான 11ஆம் இடத்துல ராகு சுபத்துவ சனியின் வீட்டில் இருக்கிறார். ஜாதகமே ஒரு நல்ல ஒரு யோக ஜாதகம் இந்த ஜாதகம். சரி, இப்போது +2 படித்து கொண்டு இருக்கிறார். என்ன படிப்பார்? அதாவது எந்த கிரகம் சுப கிரகங்களின் தொடர்பை அதிகம் பெற்றிருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய எண்ணங்கள், அந்த கிரகத்தினுடைய படிப்பு, தொழில்கள்லாம் அமையும். அப்படிங்கிற நிலையில் இந்த ஜாதக அமைப்பின்படி லக்கணத்தில் சுக்கிரன் உச்சனாக இருக்கிறார். உச்சனுடன் செவ்வாய் கிட்டத்தட்ட 5 டிகிரிக்குள்ள 13 டிகிரியிலே சுக்கிரன் இருக்க 19 டிகிரியிலே செவ்வாய் இருக்கார். 6 டிகிரிக்குள்ள உச்ச சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். புதன் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். உச்சனின் வீட்டில் இருக்கிறார். சனியின் பார்வையிலும் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் எந்த கிரகம் அதிக சுப தொடர்பு பெற்றிருக்குது அப்படிங்கிற ஒரு எடுக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் இந்த இடத்துல வரும். ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா என்ன படிக்கிறார் அப்படிங்கும்போது எந்த கிரகம், எந்த கிரகத்தினுடைய படிப்பு வரும் அப்படிங்கிறத எடுக்கிறதுல தான் ஒரு ஜாதகத்தை அப்படியே பிச்சை எடுத்துடணும். அப்படிங்கிற நிலையில் அதிக சுபத்துவமான கிரகம் எது? லக்கணத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
செவ்வாய் எங்கே 6 டிகிரிக்குள் உச்ச சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். செவ்வாய் சுபத்துவம். செவ்வாய் ஸ்தான பலத்தோடு இருக்கிறார். நட்பு வீட்டில் இருக்கிறார், அதாவது தன்னுடைய நண்பன் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் சுபத்துவம். புதன் அதே உச்ச சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் உச்சனோடு இருக்கிறார். புதன் உச்சனின் வீட்டில் இருக்கிறார், நண்பனின் வீட்டில் இருக்கிறார். சந்திர பஞ்சமி திதிக்குள் இருக்கும், அதாவது 5 நாளுக்குள்ள, இப்போ பௌர்ணமியிலிருந்து 5 நாள் வரைக்கும் நல்ல வெளிச்சம் இருக்குல்ல, நிலனுடைய வெளிச்சம், அந்த வெளிச்சம் புதன் 7 டிகிரியில் இருக்க சந்திரன் 3 டிகிரியில் இருக்கிறார். 4 டிகிரிக்குள்ள சந்திர அதியோகத்தில் நேரடி பார்வையில் புதன் இருக்கிறார். கல்வியை கொடுக்கக்கூடிய புதன் 4ஆம் இடத்த அதிபதியாகி 4க்கு 12 மறைந்து சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். உச்சனின் வீட்டில் இருக்கிறார். ஸ்தான பலத்தோடு இருக்கிறார். அப்போது படிப்பு நல்லா வரும். ஆனால் சனியின் பார்வையில் இருக்கிறார். இதுதான் அங்கே குறை. சனியும் குருவினுடைய பார்வையில் தான் இருக்கிறார். குரு 1 டிகிரியில் இருக்க சனி 20 டிகிரி 19 டிகிரி விலகிய நிலையில் இருக்கிற நிலையில் சனிக்கு சுபத்துவம் குறைவு. ஆனால் இந்த லக்கணத்துக்கு 6இல் இருக்கிறார். தனக்கு பிடிக்காதவன் வீட்டில் இருந்தாலும் குருவினுடைய பார்வை 19 டிகிரி விலகி இருக்கிறது. இருந்தாலும் தொடர்பில் இருக்கிறார். சனிக்கு வீடு கொடுத்தவன் உச்சம், சூரியன் சந்திர அதியோகத்தில் இருக்கும் கிரகம். சரி, இப்போது இந்த ஜாதக அமைப்பின்படி புதனா செவ்வாயா அப்படிங்கிற நிலை தான். புதனுடைய காரகத்துவமான, அதாவது கம்ப்யூட்ரு, கணக்கு, ஐடி, புதனுடைய வானவியல், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பாங்களா? செவ்வாயினுடைய மருத்துவம் சம்பந்தப்பட்ட செவ்வாயினுடைய படிப்புகளை படிக்கக்கூடிய அமைப்பு எடுக்கலாம். எப்படி எடுக்கிறதுங்கிறது ஒரு குழப்பம் இந்த ஜாதகத்தில் வரும். ஏன்னா 2 கிரகங்களும் நல்ல சுபத்துவ நிலையில் இருக்கிறது. ஜாதகப்படி பார்க்கும் பொழுது புதன் அதிக சுபத்துவமாக தெரியும். எப்படி? புதன் உச்சனுடைய வீட்டில் இருக்கிறார், நண்பனுடைய வீட்டில் இருக்கிறார், கல்விக்கு அதிபதி, சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். இது சனியினுடைய பார்வை இல்லாமல் இருந்திருந்தால் புதனுடைய காரகத்துவமான தொழில், அதாவது படிப்பில் வரும். இங்கே சனியினுடைய பார்வை அங்கே 7 டிகிரியில் புதன் இருக்க 20 டிகிரியில் சனி இருந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக பார்க்கிற நிலையில் 17, 20 டிகிரி, 7 டிகிரி, 13 டிகிரியில் சனியினுடைய பார்வை அங்கே விழுகிறது. அப்படிங்கிற நிலையில் புதனுடைய சுபத்துவம் குறைக்கப்படுகிறது. அப்படிங்கிற நிலையில் புதனுடைய தொழில்கள் இல்லாமல் செவ்வாய் அங்கே ஸ்தான பலத்துடன் இருக்கிறார். உச்சனை 6 டிகிரிக்குள் உச்சனுடன் சேர்ந்திருக்கிறார். நட்பு வீட்டில் இருக்கிறார், ஸ்தான பலத்தோடு இருக்கிறார். எந்த பாவகிரக தொடர்பும் இல்லை, சனியினுடைய தொடர்பு இல்லை, ராகுவினுடைய தொடர்பு இல்லை. அப்படிங்கிற நிலையில் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா குருவுடைய மூலத்திரிகோணமான தனுசில் செவ்வாய் நிற்கும். முதல் நிலை சுபத்துவம் செவ்வாய், இரண்டாம் நிலை சுபத்துவம் புதன். புதன் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய மீன வீட்டில் நிற்கும். அப்படிங்கிற நிலையில் தனுசு குருவினுடைய தனுசு வீட்டில் நிற்கிற செவ்வாயே முதல் நிலை சுபத்துவம். அப்படிங்கிற நிலையில் இந்த ஜாதகர் மருத்துவம் சம்பந்தப்பட்ட செவ்வாயினுடைய படிப்பான செவ்வாய் இங்கே அதிக சுபத்துவம் என்பதால் செவ்வாயினுடைய மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழிலை தான் இந்த ஜாதகர் படிப்பார். சரி, இப்போ நடந்து கொண்டிருப்பது சனி திசையில் குரு புத்தி. சனி திசையில் குரு புத்தி நடப்பில் இருக்குது. பாருங்க, சனி திசை குரு புத்தி 26/4/2025 8/11/2027 வரைக்கும் சனி திசையில் குரு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. சனி குருவின் பார்வையை வாங்கிய லக்னத்துக்கு 6இல் மறைந்து 11, 12 குடையவர். இப்போது சனி திசையில் லக்னாதிபதியோட புத்தி 4வது மாதத்து 2024 4வது மாதத்துலேருந்து 2027 வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிற நிலையில் கிட்டத்தட்ட இந்த லக்னாதிபதி லக்னத்துக்கும் 10க்கும் அதிபதி 12இல் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் லக்னத்துக்கு 12இல் மறைந்து 10க்கு மூன்றாம் இடத்தில் அரைமறைவு ஸ்தானமான மூன்றாம் இடத்துல மறைந்து புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட வயதுக்கு தகுந்தாறு போல் தான் பலன்கள் இருக்கும். 10ஆம் இடத்து பலன் இப்போ அவர் 10ஆம் இடத்து பலனை தான் செய்வார். 1.5 வருஷத்துக்கு 3இல் அரைமறைவு ஸ்தானமான 10ஆம் இடத்துக்கு 3இல் மறைந்திருக்கிறனால முதல்ல பாதி நாள் 3 வருஷத்தில் 4வது மாதம் 24லேருந்து 11வது மாதம் 27 வரைக்கும், அப்போ கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் சனி தசையில் குரு புத்தி நடப்பில் இருக்கும். முதல்ல எந்த வீட்டு பலனை செய்வார்? 10ஆம் இடத்து பலனை தான் செய்வார். இந்த வயசில் அது வேலைக்கு போகிறது, வயதுக்கு தகுந்தாற் போல் தான் பலன்கள். அப்படிங்கிற நிலையில் ஒரு வருஷம் 1.5 வருஷம் 10ஆம் இடத்து பலனை செஞ்சு 1.5 வருஷத்துக்கு மேலே 26 8வது மாதம் 9 7வது மாதத்துக்கு மேலே வரக்கூடிய ஒரு வருஷங்கள் 1.25 வருடங்கள் லக்கண பலனை செய்வார். இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் முதலில் எதில் தொடர்பு கொள்கிறதோ அந்த வீட்டினுடைய பலன்களை தான் முதல் எடுத்து செய்யும் என்கிற விதிப்படி 10ஆம் இடத்துக்கு 3இல் இருக்கிறார். 10ஆம் இடத்துக்கு 3இல் மறைந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால முதல்ல 10ஆம் இடத்து பலனை செய்ய, இப்போ வேலைக்கு போக போகிறதில்ல, படிச்சுக்கிட்டு இருக்கிற வயசு அப்படிங்கிறனால அடுத்த வருடம் 2026 7வது மாதம் 8வது மாதத்துக்கு மேலே லக்கண பலனை செய்யும்போது இருக்கிற இடத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்பை உருவாக்கும். 12ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, 8 12, அதாவது இந்த லக்கணத்துக்கு 8 12 சுபத்துவ நிலையில் இருக்கிறது. 8 12க்கு குருவினுடைய தொடர்பு. 8ஆம் அதிபதி 8க்கு 6இல் மறைந்து உச்சனாக இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் வெளியே நகர்த்தக்கூடிய அமைப்பை அந்த குரு கொடுப்பார். பரதேச வாசம் என்று சொல்லக்கூடிய தன் இருக்கும் இடத்தை விட்டு வெளியே நகர்த்தி இந்த வயசு என்ன வயசு? படிக்கிற வயசு. படிப்பிற்காக வெளியே நகர்த்தக்கூடிய அமைப்பை இந்த குரு புத்தி கொடுக்கும். குரு புத்தி வெளியே நகர்த்தி வந்து அதாவது தாய் தந்தை இவர்களை விட்டு வெளியே வந்து பிரிந்திருக்கக்கூடிய, வெளியே நகர்த்தக்கூடிய அமைப்பை அந்த குரு தன்னுடைய லக்கணத்துக்கு லக்னாதிபதியாக, அந்த லக்கணத்துக்காக லக்னாதிபதியாக வேலை செய்வார் 12ஆம் இடத்திலிருந்து. அப்படிங்கிறப்ப வெளியே நகர்த்தக்கூடிய அமைப்பு இந்த குரு கொடுப்பார். அப்போது படிப்பு ரீதியாக போகக்கூடிய அமைப்பு இந்த வயசில் வரும். 12வது படிச்சுட்டு அடுத்தது நம்ம வெளியே போகக்கூடிய அமைப்பு, படிப்புக்காக கல்விக்காக வரக்கூடிய அமைப்பு. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அதோட சனி திசை முடிவுக்கு வரும். அடுத்தது புதன் திசை ஆரம்பிக்கும். புதன் திசை கல்விக்கு அதிபதி இல்லையா? லக்கணத்துக்கு 3இல் இருக்கிறார், உச்சனின் வீட்டில் இருக்கிறார், சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் கல்வி தடையில்லாமல் செல்லும். அங்கே மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்புக்கு தான் செவ்வாய் சுபத்துவம் என்ப காரணத்தால் நடக்கக்கூடிய அமைப்பு. அந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்பை நல்லபடியாக படித்து முடிப்பார். இந்த லக்கணத்துக்கு 4 7 கூடிய புதன் 7ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு அங்கே சுக்கிரனுடைய உச்ச சுக்கிரனுடைய பார்வையில், உச்ச சுக்கிரனும் செவ்வாயினுடைய பார்வையிலும் 7ஆம் பாவகம் இருக்கிறது. 4ஆம் பாவத்துக்கு குருவின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் இருக்கிறது. சுபத்துவ செவ்வாய், சுபத்துவ செவ்வாய் அப்படிங்கிற நிலையில் அங்கே சுக்கிரன் பங்கப்பட்டிருக்கிறார். ஆனால் உச்சத்தன்மையில் கொஞ்சம் இழந்திருப்பாரே தவிர எதையும் செய்யக்கூடிய நிலையில் அந்த கிரகம் இருக்கும். லக்கணத்தில் வந்து சுக்கிரன் இருப்பது அது 7ஆம் இடத்தை பார்க்கறனால இந்த 4 7 கூடிய அதிபதி புதன் சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து நட்பு வீட்டிலிருந்து அமையும் போது இந்த படிப்பு நல்லபடியாக நடந்து நல்லபடியாக படித்து வெளியே வரக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா புதன் அங்கே சுபத்துவம், சனியின் பார்வை இருந்தாலும் சனியின் பார்வை 13 டிகிரி விலகி இருக்கிறது. அப்படிங்கிற நிலை எதையும் செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். சனியும் குருவின் பார்வையில் இருக்கிறார். குருவின் பார்வையில் லக்கணத்துக்கு 6இல் மறைந்து வீடு கொடுத்த சூரியன் உச்சமாகி குருவின் பார்வையில் இருக்கிறனால ஒரு சில சின்ன தடங்கல்கள் அப்படி இப்படி இருந்தால் கூட நல்லபடியாக படித்து முடிக்கக்கூடிய அமைப்பை இந்த ஜாதகர் பெறுவார். அப்படிங்கிற நிலையில் ஒரு ஜாதகத்தில் ஒரு படிப்பை வந்து நம்ம வந்து எப்படி ஒரு தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அந்த கிரகத்தினுடைய சுபத்துவ பாவத்துவத்தை பொறுத்து, எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தொழில் எண்ணங்கள் மனசிலே இருக்கும். அந்த டைம் வரும்போது நடக்கும். அந்த கிரகத்தினுடைய ஆளுமை எப்பொழுது வருகிறதோ அப்போ வந்து ஒரு மனிதன் தானாக மாறுவார்கள். ஏன்தான் கிரகங்கள் தான் மனிதனை ஆளுகிறது, கிரகங்கள் தான் மனித எண்ணங்களையும் ஆளுகிறது. இந்த ஜாதகப்படி மனதிற்கு காரகரான சந்திரன் பஞ்சமி திதிக்குள் வந்து அங்கே நீச நிலை என்று எடுக்க வேண்டாம், நட்பு வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் இந்த பொண்ணு மருத்துவ ரீதியாக நல்லபடியாக படித்து வெளியே வரக்கூடிய அமைப்பு, மருத்துவம் படிப்பார். வாழ்த்துக்கள்.